ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3 முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூண்டு வந்து சேவல்களுக்கு மஸ்டா? இந்த கூண்டு வந்து எந்த மாதிரியெல்லாம் இருக்கணும், கூண்டில் இருக்கக்கூடிய சில ப்ளஸ் மைனஸ், ஸோ இதை பற்றி எனக்கு கொஞ்சம் ஆழமாக சொல்லுங்கள், நான் முதல் தடவை வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த குருத்தாடுகிற நேரம், சேவல்களுக்கு பழைய முடியெல்லாம் உதிர்ந்து புது முடி வளரக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் சேவல்களுடைய சில மாற்றங்களை நம்ம பார்ப்போம். எல்லா சேவலுமே இருக்காது, மேக்சிமம் ஒரு 80% சேவல்களுடைய மாற்றங்களை நம்ம அதிகமாக பார்க்கலாம். அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸை பற்றியும் பேசுவோம். மூணாவதாக ஒரு விஷயம், இது நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்தை பார்த்து குழம்பி போயிருப்பீங்க. இது எனக்கும் இந்த அனுபவம் இருக்குது. இந்த 3 விஷயத்துலையுமே எனக்கு அனுபவம் இருக்குது. நமக்கு நேரடியாக நடந்த விஷயம்தான். இந்த மூணாவதாக ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேவல்கள் வந்து தொடர்ந்து கண்ணு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை பற்றியும் நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்ப்போம். இதுக்கு என்ன பண்ணலாம், என்ன சொல்யூஷன் அப்படின்றத நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம சேனல் கீழேயே லைக், அன்லைக், டவுன்லோடில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஹைப் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த வீடியோ விசிபிலிட்டி ஆகும். ஸோ நிறைய பேர் பயனடைவாங்க, நிறைய பேரோட சந்தேகமும் தீரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதலாவதான விஷயம் பார்த்தீங்கன்னா கூண்டு. அந்த தம்பி என்ன கேட்டிருக்காருன்னா, நான் சேவல் எடுக்க போகிறேன், முதல்ல கூண்டு அமைச்சிட்டு சேவல் எடுக்கணுமா, இல்லை சேவல் வாங்கிட்டு அப்புறம் கூண்டு அமைக்கணுமா அப்படின்ட்டு. அதாவது நம்ம குதிரை வாங்கிட்டு சாட்டையை வாங்கலாமா, இல்லை சாட்டை வாங்கிட்டு குதிரையை வாங்கலாமா அப்படின்னு. குதிரைன்னு இருந்தால் அதுக்கு ஒரு சாட்டை தேவைப்படும். ஸோ சேவல்களுக்கு கூண்டுன்றது ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் முதல்ல கூண்டு அமைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேவல் எடுங்க. அதுவும் அந்த கூண்டு எப்படி இருக்கணும்னா, சேவல் ரெக்கையை விரிக்கும் போது அந்த ரெக்கையில் வந்து அடிபடக்கூடாது, தடுக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா 3க்கு 3 உயரம், அகலம், நீளம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 3க்கு 3 இருக்கணும். அது சேவல் எந்த சைஸில் நீங்கள் எடுத்தாலும் சரி 3க்கு 3 இருக்கிறது பெஸ்ட்டு. ப்ரீடிங்காக இருந்தாலும் சரி, சேவல் வளர்க்குறதா இருந்தாலும் சரி, களத்துக்காக நிற்க வைக்கிறதா இருந்தாலும் சரி, 3க்கு 3 மஸ்ட்டு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூண்டு வந்து அமைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. நம்ம ஒரு ரிங்கு வாங்கி கூட செட் பண்ணிட்டு ஒரு துணி முக்கால்வாசி ஒரு துணியை சுற்றிட்டு கூட சேவலை உள்ள விடலாம், தவறு இல்லை. பட் அது இருக்கக்கூடிய இடம் சேஃப்டியான இடமா இருக்கணும். யாருமே வந்து பார்க்கக்கூடாத ஒரு இடமா இருக்கணும், பார்க்க முடியாத இடமா இருக்கணும். சேவல் கூவுது ஆனால் எங்கே இருக்குதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு மறைமுகமான இடமா இருக்கணும், காத்தோட்டமான இடமா இருக்கணும்.
காலை வெயிலாக இருக்கட்டும் மாலை வெயிலாக இருக்கட்டும் ரெண்டுமே படக்கூடிய ஒரு இடமா இருக்கணும். உள்ளே வர காற்று வெளியே போகிற மாதிரி இருக்கணும். சேவல் வெளியில் பார்க்கும்போது அதோட கழுத்துக்கு கீழே இந்த டிகிரியில் பார்க்கக்கூடாது, இப்படி தான் பார்க்கணும். மேல் நோக்கி பார்க்குற மாதிரி கூண்டு அமைக்கணும். இது வந்து இதை பற்றினா நான் டீட்டெயிலும் ஆல்ரெடி நான் நம்ம சேனல்லே போட்டிருக்கேன். நம்ம சேனலில் தேடி பாருங்கள், கிடைக்கும் அந்த வீடியோ. ஸோ சேஃப்டியான கூண்டுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா திருடு போக வாய்ப்பு இருக்குது, பல விஷ ஜந்துக்களால் சேவல்களை பயம்புறுத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாமே தாண்டி சேவல் கூண்டுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு காலத்தில் நம்மளும் அப்படி தான் சேவல் இருந்துச்சு, ஆசைக்காக வாங்கிட்டோம். அதை சின்ன சின்ன இடத்துலையா கட்டி வச்சு வளர்க்குறது, ஒரு கோணியை போட்டு மூடி வளர்க்குறது, அதுக்கு நகரக்கூடாதுன்னு ஒரு கல் வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே ஒரு ரொம்ப பலவீனமான கூண்டுகள்ல இருந்து திருடு போய், களம் பறந்த சேவல்களே திருடு போய், கூண்டை உடச்சி திருடு போய், இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சேஃப்டிக்காக நம்ம நாய் கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் கூண்டை வந்து சீராக அமைச்சோம். மரக்கூண்டுலேருந்து இரும்பு கூண்டு கொண்டு வந்தோம். இரும்பு கூண்டுலேருந்து கல் கூண்டுக்கு கொண்டு வந்தோம். இன்னைக்கு நம்ம கூண்டுக்கிட்ட வர முடியாது, ஏன்னா நிறைய சேவல்கள் இன்னைக்கு திருடு போயிருக்கு, கூண்டு உடச்செல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் சமீபமாக இப்போ ரீசெண்டாக கூட யாராவது ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி உள்ளே வந்திருக்காங்க. கூண்டுக்குள்ளே இப்போ உள்ளே நுழைஞ்சிட்டாலே அரெஸ்ட் பண்ண மாதிரி நிற்க வேண்டியது தான், ஏன்னா அவ்வளோ நாய்கள் உள்ளே இருக்கும். ஸோ கூண்டும் சேஃப்டியாக இருக்கும், கூண்டை சுற்றியும் சேஃப்டியாக இருக்கும், யாரும் வர முடியாது, நம்ம இல்லாமல் யாரும் உள்ளே போக முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சேஃப்டி. உள்ளே வந்தாங்கன்னா ரத்தம் சிந்திட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு இடமா பார்த்து நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ யாருமே உள்ளே வர முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு வர்றதுக்கு காரணம் நம்ம நிறைய பறி கொடுத்தோம், நிறைய திருடு போச்சு. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரியான ஒரு செட்டப் பண்ணோம். ஸோ கூண்டுன்றது ரொம்ப மஸ்ட்டு. அதான் பார்த்தீங்கன்னா குருத்தாடுகிற நேரம். இந்த குருத்தாடுகிறது பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீஃப்ரெஷ் பண்ணுறது. சேவல் கோழிகளுக்கு மட்டும் இல்லை, நாய்களுக்கும் குட்டும், பறவைகள் எல்லாத்துக்குமே, எல்லா மிருகங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ரீஃப்ரெஷ்ன்றது ஒரு குறிப்பிட்ட டைம்ல நடக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் சீசன்ல அதிகமாக அந்த சேவல் கோழிகளுக்கு நடக்கும் குருத்தாடுகிற நேரம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றதுன்னா, இந்த குருத்தாடுகிற நேரத்தில் நம்ம பெரியவங்க என்ன சொல்லி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் நல்லா கணிச்சு ஒரு சில விஷயங்களை இவனுக்கு இப்படி சொன்னாதான் புரியும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை மைண்டுக்குள்ள செலுத்தியிருப்பாங்க. என்னன்னா, குருத்தாடுகிற நேரத்தில் நீங்கள் பிரீடு பண்ணீங்கன்னா அதில் வரக்கூடிய பட்டாக்கள் களத்தில் நிற்காது, அதில் வரக்கூடிய சேவல்கள் களத்தில் பயந்து ஓடிடும், அதனால பிரீடு பண்ணாதீங்க குருத்தாடுகிற நேரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா குருத்தாடுகிற நேரம் அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருத்தாடுகிற நேரம் பார்த்தீங்கன்னா தன்னை தானே ரீஃப்ரெஷ் பண்ணுறது, அந்த பழைய முடியெல்லாம் உதிர்த்துட்டு புது முடி வளரக்கூடிய ஒரு நேரம். சேவல் கோழிகளுக்கு எப்படி வளரும் பார்த்தீங்கன்னா டியூப் டியூபாக வளரும். ஸோ அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த துவாரத்தை தொலைச்சிக்கிட்டு ஒரு டியூப் ஒன்று வரும். அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய பெயின் அது உடம்புல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆழ்ந்த அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த குருத்தாடுகிற நேரத்தில் அந்த டியூப் வெளியே வரும்போது அந்த டியூப்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரத்தம் இருக்கும். நீங்கள் வெளியே ப்ரீடிங்க்கு விடும்போது என்ன ஆகும்னா பெட்டைகளை வந்து அதை கொத்தி சாப்பிட்ரும். அந்த ரத்தத்துடைய ருசிக்காக அந்த முடிகளெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்ரும். ஒரு தடவை பெட்டை வாயை வச்சு அதை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த இடத்துல திரும்ப முடி முளைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சில சேவல்களுக்கு வளராமலே போயிடும், ஒரு சில சேவல்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் வளரும். ஸோ அப்புறம் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ஆனால் என் சேவலுக்கு வந்து குருத்தாடுச்சு, வெளியே தான் விட்டு வச்சுருந்தேன், ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ முடியே வளரல, அதுக்கு ஏதாவது மருந்து சொல்லுங்கள். ஸோ எல்லாத்துக்குமே நம்ம மருந்து போடக்கூடாது, இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம் இது. ஸோ இந்த நேரத்தில் ப்ரீடிங் விடும்போது பெட்டைகள் சாப்பிட ஆரம்பிக்கும். நீங்கள் இன்னொரு விஷயத்தை பார்த்துருப்பீங்க, நல்லா களம் பறந்து 5 களம் 6 களம் கிளாசிக்காக பந்தயம் அடித்த சேவல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குருத்தாடுகிற நேரம் நீங்கள் கூண்டை திறந்து கை விட்டாலே கோச்சாமுடி தூக்கிடும். ஐயோ நம்மளை பிடிக்க வரானே, நம்மளை தொட போறானே, ஆல்ரெடி நம்ம உடம்பு வந்து வலியில இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ உங்கள் கையிலையோ இல்லை காலையோ ஒரு நகம் உடஞ்சி போச்சு, ஒரு ரணம் ஆயிடுச்சு. அந்த ரணத்தை விட அந்த புது நகம் வளரும் போது ஒரு எப்படி சொல்றது, கால்லாம் ஒரு மாதிரி விறுவிறுன்னு நின்னும். ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒரு ஏதோ ஒன்று வளர்ற மாதிரி நமக்கு தெரியும், ஒரு உணர்வு இருக்கும். பட் ஆனால் பெயின் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு மாதிரி கூச்சம் இருக்கும். அந்த கூச்சம் இருக்கும்போது நம்ம வந்து பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ எங்கேயோ ட்ராவல் பண்ணும்போது பக்கத்தில் யாராவது நின்னா கூட ஐயோ மெரிச்சிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலை உள்ளே தள்ளி வைப்போம். இல்லை யாராவது கிட்ட நின்னா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லுவோம், ஏன்னா மெரிச்சிட போகிறாங்கன்ற பயம். ஸோ இதே தான் கான்செப்ட். அந்த சேவல் கோழிகளுக்கு உடம்புல அந்த துவாரத்தை தொலைச்சி அந்த டியூப் வரும்போது ஒரு கூச்சம் இருக்கும், ஒரு பெயின் இருக்கும், வலி. அந்த வலியில ஐயோ நம்மளை தொட்டுட போறான்ற ஒரு பயத்துல என்ன பண்ணோம்னா பயந்து கோச்சாமுடி தூக்கிட்டு ஒரு ஓரமா போய் நின்னுடும். ஸோ இதை பார்த்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஐயோ சேவல் கோச்சா ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் நீங்க இன்னும் ஒரு சேவலை காமிச்சா கூட கோச்சா தான் போடும், பயந்துரும். ஐயோ இந்த நேரத்தில் நம்ம எப்படி பறக்கிறது அப்படின்ற, நம்ம ஆல்ரெடி உடம்பு பெயின்ல இருக்கிறோம், இந்த நேரத்தில் நம்மளை தொட போறாங்க, நம்மளை வந்து இன்னொரு சேவலுக்கிட்ட விட போறாங்க அப்படின்ற பயம் எப்பவுமே இருக்கும். இது வந்து 99.9% சேவல்களுக்கு நீங்கள் பார்க்கலாம், கோச்சா இந்த கோச்சால இருக்கும் குருஜி காலத்தில். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் ரத்தம் சீக்கிரமாக ஊறக்கூடிய உணவுகள், மண்ணீரல் கொடுக்கலாம், டெக்ஸ்டோ ஆரஞ்சு டேப்லெட் கொடுக்கலாம், ஈவியான் டேப்லெட் மெயின் பச்சை கலரில் இருக்கும் ஈவியான், விட்டமின் இ, அது முடி வளர்ச்சியை சீக்கிரமாக தூண்டி விடக்கூடிய ஒரு மருந்து, இந்த டேப்லெட் கொடுக்கலாம். அது கூட எப்படின்னா நீங்கள் எடுத்து கையை ரொம்ப கசக்கி கிசக்கிலாம் பண்ணக்கூடாது, அப்படியே லட்டு மாதிரி தூக்கணும். தூக்கி வச்சுட்டு தண்ணியை மட்டும் லைட்டாக நனைச்சி விடுங்க போதும், போட்டு தேய்ச்சின்லாம் இருக்கக்கூடாது. நனைச்சி விட்டாலே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து அந்த டியூப்ல படப்பட அந்த சுருங்கி இருக்கிற முடி வந்து விரிய ஆரம்பிக்கும், சீக்கிரமாக வளர்ச்சி இருக்கும். அப்போ நீங்கள் அந்த ஈவியான் கொடுக்கும்போது அந்த வழவழப்பு தன்மை விட்டமின் இ உள்ளே போகும்போது முடி வளர்ச்சியை தூண்டி விட்டு சீக்கிரமாக குருஜி முடிகிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குருஜி காலத்தில் ப்ரீட் பண்ணக்கூடாது.
இன்னொரு சேவல்கிட்ட முறைச்சிக்க விடக்கூடாது, தொடக்கூடாது. மேக்சிமம் ஒரு வாரத்துக்கு 2 நாள் மட்டும் எடுத்து தண்ணி போட்டு எடுத்து உள்ளே விட்டுருங்க. ஏன்னா ஒரு சில சேவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வச்ச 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 வச்சன்னு அப்படியே ஃபுல்லாக டியூபாக இருக்கும். ஒரு சிலதுக்கு தெரியாது, அங்கங்கே டியூப் இருக்கும், வளரும், திருப்பி சிலது கொட்டும், திருப்பி வளரும், இதே மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த குறிஞ்சி காலத்தில் நீங்கள் கோச்சா ஆயிடுச்சேன்னு பயப்பட தேவையில்ல, இதில் ப்ரீடு பண்ணலாமா ஓடிடுதே அப்படின்லாம் பயப்பட தேவையில்ல. ஸோ இதுதான் அது உள்ளே இருக்கக்கூடிய விஷயம். இதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த நேரத்தில் ப்ரீட் பண்ணால் இதோட பிள்ளைகள் களத்தில் நிற்காது, பிடிமானம் இருக்காது, மனசு ஓடிடும் அப்படின்னு சொல்லி நமக்கு மைண்டில் எழுத்திருக்காங்க. மூணாவதாக ஒரு விஷயம், இந்த களத்தில் வந்து களம் இல்லைன்னே நான் வந்து ஒரு சேவலை ப்ரீடு பண்ணுறேன், அதுலேருந்து ஒரு பட்டா எடுக்கிறேன், அந்த லைனேஜில் அந்த சேவல் கோழிக்கு பிறக்கிற எல்லா பிள்ளையுமே பார்த்தீங்கன்னா டப்புனிலே கண்ணு கொடுத்துருது. இது நமக்கும் நடந்திருக்கு. நான் ஒரு லைனேஜ் வச்சுருந்தேன். அந்த லைனேஜில் நம்ம உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஓன் லைன் தான் களம் பார்க்கறது, வெளியிலேருந்து வாங்குறது கிடையாது. அப்படின்னும் போது நம்ம ப்ரீட் பண்ணி அதை வளர்த்து அது ஒரு வருஷம் ஆகி கூவுனதுக்கப்புறம் எடுத்து நம்ம டப்புனி பார்க்கும்போது கண்ணு போயிடும். என்னடா இது, நம்ம இவ்வளோ நாள் பட்ட கஷ்டமே வீணாக போச்சேன்னு சொல்லிட்டு மனம் ரொம்ப உளைச்சலாக போயிடும். அதே மாதிரி நம்ம திரும்ப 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 ப்ரீட் பண்ணி களம் பார்க்க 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 எல்லாமே ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா என் ரிங்கில் கூண்டெல்லாம் உள்ள ஒத்த கண்ணாவே நிற்கும். ஆனால் சண்டை சரியான சண்டை இருக்கும், சூப்பராக இருக்கும், களம் ஃபினிஷிங்லாம் அருமையாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப எல்லாமே ஒத்த கண்ணாக இருக்கும். ஒரு சிலதுக்கு சண்டை கண்ணு போயிடும், ஒரு சிலதுக்கு வலது கண்ணு போயிடும். ஸோ இந்த சண்டை கண்ணு இருக்கிற சேவல்களை மட்டும் ஒத்த கண்ணு சண்டைக்கு பயன்படுத்திக்குவோம். அது ஒரு களம் 2 களம் பறக்கும், அடுத்தது அதையும் கொடுத்துரும், அப்புறம் அதை வச்சு ப்ரீடு பண்ணுறது. இப்படியே போய் போய் நமக்கு ஒரு காலத்தில் ஒரு கட்டத்தில் என்ன ஆகி போச்சுன்னா அந்த லைனேஜே அப்படிதான். ஸோ இப்படின்னு ஒரு லைனேஜ் இருக்குது, நானும் பார்த்துருக்கேன், நானும் வச்சிருந்துருக்கேன், நான் என் நண்பர்கள்கிட்டையும் பார்த்துருக்கேன். ஒரு சில லைனேஜ் பார்த்தீங்கன்னா அதோட பிள்ளைகளை தொடர்ந்து கண்ணை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த லைனேஜை அப்படியே டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணிட்டோம். அதை நம்ம இன்னொருத்தருக்கு கொடுத்து ப்ரீட் பண்ணி பார்த்தோம், அங்கேயும் அதே ரிசல்ட்டு தான். ஸோ அதனால் இதை வெளியில் கொடுத்தாலும் இதை நமக்கு வந்த மன உளைச்சல் இன்னொருத்தருக்கும் வரும். என்னடா நம்ம இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கி இவ்வளோ ப்ரீட் பண்ணி இதை கண்ணு கொடுத்துருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிருவாங்க, கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தை அப்படியே அழிச்சிட்டோம். அந்த லைனேஜே கிடையாது இப்போ. அதுக்கப்புறம் நம்ம அதில் ஆக்சுவலாக நம்ம ட்ரை பண்ணோம், வேற பெட்டைகளை போட்டு ட்ரை பண்ணோம், என்னென்னமோ மாற்றி மாற்றி பண்ணி பார்த்தோம். பட் ஆனால் அந்த லைனேஜில் கண்ணு கொடுத்துக்கிட்டே தான் வருது. சரி அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணிட்டோம். ஆனால் ஒரு முயற்சி ஒன்று கடைசியாக பண்ணோம். அதில் ஒரே ஒரு சேவல் நிற்குது. இந்த ப்ரீடு பண்ணும்போது சேவல்களுக்கு சம்பந்தமே இல்லாத தன்னுடைய லைனேஜை மட்டுமே பெட்டைகள் கொடுக்குற சில பெட்டைகளை செலக்ட் பண்ணி அந்த பெட்டையோட வம்சாவளியை கொடுக்கக்கூடிய பெட்டைகளை செலக்ட் பண்ணி ப்ரீடு பண்ணோம். அதில் ஒரு 2 பட்டா மட்டும் நல்லா இன்னமும் கண்ணோட தான் இருக்குது, களம் பறந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கண்ணு கொடுக்குறது சாதாரண விஷயம் தான், களத்துலேயும் சரி டப்னிலையும் சரி. பட் தொடர்ந்து இந்த லைனேஜில் போதுன்னும் போது நம்ம கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் இப்போ மாற்றி பண்ணோம். அதில் 2 சேவல் நல்லா நிற்குது.
அதில் இன்னொரு 3 சேவலும் கண்ணு கொடுத்து தான் இருக்குது, 2 மட்டும் நல்லா நிற்குது. ஸோ அதனால் இதில் மிக்ஸ் பண்ணி வருது. ஸோ நமக்கு இருக்கிறத மட்டும் எடுத்து வச்சுக்கோ, மற்றது கொடுத்து வச்சுட்டு அந்த லைனேஜை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் அவுட் பண்ணிட்டோம். அதில் ஒரே ஒரு சேவல் நிற்குது, இப்போ ப்ரீடர் ஆகிட்டு இருக்கோம். அது கொடுத்துட்டோம் அப்போவே வெளியே. நம்ம நண்பர் வேணும்னு எடுத்துகிட்டு போனார். எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேன், இதில் இந்த மாதிரி இருக்கும், இல்லை நான் ஆசைக்கு தான் வளர்க்க போகிறேன், நான் நம்மளாம் களம் பார்க்குற ஆள் கிடையாதுன்னதும் கொடுத்து விட்டுட்டேன். முட்டைக்காக வேணும் அப்படின்னதும் அந்த சேவலை கொடுத்து விட்டாச்சு. ஸோ இந்த மாதிரியும் ஒரு லைன் இருக்குது. அதனால் இந்த லைனேஜை பார்த்து எடுக்கும்போது இந்த சந்தையில் வாங்குறது, ஃபேஸ்புக்கில் வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் டைரெக்டாக ஒரு சோக்காளிக்கிட்டே இருந்து வாங்குறது பெஸ்ட்டு. கொடுக்கலனா கூட கிடைக்கலனா கூட வெயிட் பண்ணி ஏதோ ஒரு கட்டத்தில் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை வரும்போது வாங்கிக்கோங்க. சோக்காளி கூட இருக்கிறவங்க கூட கொஞ்சம் நெருக்கமாக இருங்க, அவங்க மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பொருள் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரியும் லைனேஜ் இருக்குது, இதை வச்சு நீங்கள் மனசு நோவ வேணாம், இதை வச்சு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ண வேணான்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த பதிவை சொல்கிறேன். ஸோ வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கேள்விகள் எல்லாத்துக்குமே பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து இதே மாதிரி பல விஷயங்களை நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பயனுள்ள பதிவில் பார்ப்போம்.